சாப்பிட்றதுல நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மோர் தயிர்லாம் யாருக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஓகே, இளநீ எல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? நவாப்பழம் எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்க? வாங்கட மாட்டேன். நவாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? நவாப்பழம் அப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை. ஈச்சம்பழம், பேரிச்சம்பழம்,
இங்கே என்னோட பையன் வந்து எப்பயுமே பிரியாணி மட்டும்தான் சார் சாப்பிடுவான். பிரியாணி, பீஸா இது மட்டும்தான் சார். எப்போ வேணாலும்.
பிரியாணி, பீஸா. ஓகே, சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போது பிரேக் விடும்போது அங்கே மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க. மோர் குடிமா கொஞ்சம் அப்படின்னா லிப்ஸ்டிக் கலைஞ்சிரும், மோர்லாம் வேண்டாம்.
ஸோ யூடியூப்ல வந்து ஃபுட் இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வீட்டில் இருக்கா, எனக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க, இதெல்லாம் புதுசாக இருக்கே, இந்த பொட்டேட்டோ ஸ்மைலிஸ், அந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவனாக பார்த்துட்டு வந்து கேட்குறான் என்கிட்ட.
இப்போ TV லலாம் ஆடெல்லாம் வருதுல்ல sir, pizza ad, chicken ad, அந்த மாதிரி நிறைய ஆடு வருது. அந்த ஆடெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு இதுதான் எனக்கு வேணும், இது மாதிரியே நீ செஞ்சு கொடு.
லீவுனாலே என் பொண்ணு, ஏம்மா எனக்கு ஏதாவது ஃப்ரெஞ்ச் ரோல் செஞ்சு கொடுங்க, ஸ்மைலி செஞ்சு கொடுங்கம்பா. கடையில் கொடுக்குற அந்த டேஸ்ட் நம்மளால வீட்டில் கொடுக்க முடியாது. எவ்வளோதான் வீட்டில் ட்ரை பண்ணாலும் அந்த டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. நம்ம அப்போல்லாம் கேழ்வரகு, கம்பு, கேப்பன்னு சாப்பிட்டோம். எப்போ என் பொண்ணு கம்மங்கஞ்சி குடிப்பா, கேப்பக்கூழ் குடிக்க மாட்டா.
சார், நாங்கள் வந்து வீட்டில் ட்ரெடிஷ்னலாக செஞ்சு சாப்பிடுவோம். பழைய சாதம் இருந்தால் கூட சாப்பிட்டுட்டு போயிடுவோம். ஆனால் என் பொண்ணு இப்போ 10 வயசாயுமே பழைய சாதத்தில் ஒரு பருக்க கூட வாயில் வச்சது கிடையாது. புளி மிளகான்னு அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. கத்திரிக்காவை சூடு பண்ணி பச்சையாக இருக்க வெங்காயத்தை கட் பண்ணி புளி கொஞ்சம் ஊற்றி இதெல்லாம் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுன்னா என்னன்னே என் பொண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பீஸா ரொம்ப பிடிக்கும், அது வாங்கி தரீங்களா, பர்கர் வாங்கி தரீங்களா அப்படிங்கும். ஆனால் இதை சாப்பிட்டா இதெல்லாம் பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னால் கூட மனசுக்குள்ளே வந்து வேணும் வேணும்னு
இதை நீங்கள் பழக்கப்படுத்தவே இல்லையா குழந்தையிலேருந்து? இது எப்போ?
அது ஏதோ அப்போ அவ்வளோவா நாலேஜ் இல்லை சார், இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு. எல்லாரும் சாப்பிட்றாங்க நம்மளும் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போனோம். ஆனால் இப்போ தான் நிறையா ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வரும் அப்படிங்கும்போது சொல்லும்போது பாப்பாவால் அதை வந்து ஏற்றுக்க முடியலை, அது மனசார ஏற்றுக்க முடியல. ஆனால் சாப்பிட்றது வந்து அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா இவ்வளோ ப்ராப்ளம் வருங்கிறது அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரியலை. இப்போ நம்ம வீட்டில் அதே சாப்பாடு தான் செய்கிறோம், பாப்பாவுக்கு வந்து அது பிடிக்கல. ஆனால் கடையில் ஒன்றுமே இல்லாமல் செய்கிறது பிடிச்சிருக்கு. நம்ம செய்கிறதையே கடையில் வாங்கின பேக்கெட்டை ரீவாஷ் பண்ணிட்டு அதை வச்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. அதோட மைண்ட் செட் என்னன்னா ஷாப்பில் வாங்குறது டேஸ்ட், வீட்டில் செய்கிறது நல்லா இல்லை அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.